ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி ஒரு மூணு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர்லைங்க. செம்மண் பூமிங்க, சமசதுரமாக இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. ஊரடி பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி தள்ளி இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. இதுக்கு ஃப்ரண்ட்டு ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர்காரர் வாங்கியிருக்காங்க. இதுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டி கொடுக்குறதுங்க. சுற்றி தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த பூமியிலேருந்து நீங்கள் வெளியே வந்து ரோட்டுக்கு வந்தீங்கன்னாவே ஊர் இருக்கிறது தெரியுங்க. ஊரடி பூமிங்க. மொத்த ஏரியா மூணு ஏக்கருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. ரெண்டு வழி இருக்குங்க இதுக்கு. வடக்கு பார்த்து வழி இருக்குது, கிழக்கு பார்த்து வழி இருக்குது. ஏக்கரை நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்க, பார்க்கலாங்க.